சென்னை காமராஜர் சாலையில் உள்ள சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் பேராசிரியர்கள், பணியாளர்கள், மாணவர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ரங்கபாண்டி. வணக்கம் ரங்கபாண்டி, சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் பேராசிரியர்கள், பணியாளர்கள், மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் எதற்காக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்? கள நிலவரம் என கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தமிழகத்தினுடைய மிக பழமையான கல்வி நிறுவனமான சென்னை பல்கலைக்கழகத்தில் பணி செய்யக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள், அலுவலர்கள் மற்றும் மாணவர்கள் தற்பொழுது இந்த வேலைகளை புறக்கணித்து காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தமிழக அரசின் சார்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் வழங்கக்கூடிய மானியத் தொகையினை எண்பது கோடி ரூபாய் வரை தரப்படவில்லை. அதை தரக்கோரியும் ஏற்கனவே நானூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் வங்கி கணக்கு, அதாவது வருமான வரி செலுத்தவில்லை என்று சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய வங்கி கணக்கு, அதாவது முப்பது வங்கி முப்பத்தி ஏழு வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை முடக்கியிருக்கிறது. அதே போன்று துறைத் தலைவர்களுடைய வங்கி கணக்கையும் வங்கி கணக்குகளையும் வருமான வரித்துறை முடக்கியிருக்கிறது. மொத்தம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை முடக்கியதன் காரணமாக இங்கு பணி செய்யக்கூடிய பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு முறையாக இந்த மாதம் பிப்ரவரி மாதத்துக்கான ஊதியம் வழங்கப்படவில்லை. கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக தமிழக அரசு தலையிட்டு இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் தமிழக அரசு எந்தவித நடவடிக்கை நடவடிக்கை எடுக்காத சூழலில் தற்பொழுது பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் அனைவருமே இங்கே போராட்ட காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இவர்களுக்கு ஆதரவாக பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களும் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது நம்மிடம் பேராசிரியர் கதிரவன் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். இந்த போராட்டம் வந்துட்டு தொடர்ச்சியாக நீங்கள் பதினைந்து நாட்களுக்கு மேலாக உங்க வங்கி கணக்கு முடக்கப்பட்டிருக்கு, இந்த மாதம் ஊதியம் வழங்கப்படவில்லை. தமிழக அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கு சார் உங்களுக்கு?
கிட்டத்தட்ட எட்டாம் தேதியிலிருந்து இன்று வரை வங்கி கணக்குகள் மூடப்பட்டுள்ளன. வங்கி கணக்குகள் பதிவாளர் வங்கி கணக்கு மட்டுமல்ல, துறை ரீதியாக ஒவ்வொரு துறைக்கும் டிபார்ட்மெண்ட்னு சொல்றோம், அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்டோட வங்கி கணக்கை முடக்கியுள்ளார்கள். அதே போல விடுதிகள், ஹாஸ்டல் சொல்ற விடுதிகளோட அக்கௌண்டையும் முடக்கி வச்சிருக்காங்க. அதற்கு அது மட்டும் இல்லாமல் மற்ற கணக்குகளையும் மூடி முடக்கி வச்சிருக்காங்க. இதனால மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவருமே பாதிக்கப்பட்டிருக்கோம். ஓய்வூதியதாரர்களுக்கு எங்களால் பலனை கொடுக்க முடிய இயலவில்லை. தமிழக அரசு தொடர்ந்து எங்களுடைய பதிவாளரும் தமிழக அரசும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இன்று வரை இருபது நாட்களாக ஆகியும் இன்று வரை வங்கி கணக்கு முடக்கினது நீக்க இயலவில்லை. அதற்கு என்ன காரணம் என்று எங்களுக்கும் தெரியவில்லை. தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இன்றைய வரை எந்த காரணமும் தெரியவில்லை.
சார், தமிழக அரசு சார்பாக இரண்டாயிரத்தி பதினேழு முதல் உங்களுக்கு மானிய கூடிய வரக்கூடிய மானிய தொகை எண்பது கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கு, இதுவும் வரணும்னு சொல்றாங்க. இதன் என்ன காரணத்துக்காக வந்து ஒன்ன வரக்காம?
கிட்டத்தட்ட மாநில மாநில அரசு உயர்கல்வித்துறை எங்களுக்கு வருடத்திற்கு தொண்ணூறு கோடி ரூபாய் எங்களுக்கு வழங்க வேண்டும். இதில் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தணிக்கை குழு ஆடிட் அப்ஜெக்ஷன் இருக்கு அப்படி என்று சொல்லுகின்றிருக்கிறாங்க. அந்த ஆடிட் அப்ஜெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு தான் ஆடிட் அப்ஜெக்ஷன் இன்றளவுக்கு இருக்கிறது. அப்ப அப்படி என்றால் தொண்ணூறு கோடி ரூபாயில் ஆறு கோடி ரூபாய் போக மீதமுள்ள பணத்தை எங்களுக்கு அளிக்க வேண்டும். ஆனால் வருடத்திற்கு ஒரு இருபது கோடி ரூபாய் தான் தமிழக அரசு உயர்கல்வித்துறை அளிக்கின்றது. மீதமுள்ள அம எழுபது சதவிகித மானியத்தை தமிழக அரசு வழங்கவில்லை. இது இந்த காரணத்தினால்தான் வருமான வரித்துறை இதை முடக்கியுள்ளது.
சார், இப்போ வந்து பல்கலைக்கழகத்துடைய இணைவேந்தராக இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சர் இதில் தலையிட்டு உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காருங்களா? இப்போ என்ன நம்ம தேர்வு இருக்கக்கூடிய சூழலில் மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. இது குறித்து பேச்சுவார்த்தை ஏதாவது ஈடுபட்டிருக்காங்களா?
தொடர்ந்து பதிவாளரும் சரி, எங்களுடைய விசி துணைவேந்தர் குழுவில் இருக்கின்ற உறுப்பினரும் சரி, தொடர்ந்து அவர்களோட பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் முடிவுதான் இன்று வரை எட்டப்படவில்லை.
நிச்சயமாக இந்த சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய இணைவேந்தராக இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சருடன் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தையில் இங்கே இருக்கக்கூடிய பதிவாளர் மற்றும் துணைவேந்தர் பேச்சுவார்த்தை ஈடுபட்டும் கூட தமிழக அரசு முறையாக ஒரு முடிவு எட்டப்படவில்லை. இங்கே பணி செய்யக்கூடிய பேராசிரியர் மற்றும் அலுவலருக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை. தேர்வு நடைபெறக்கூடிய இந்த சூழலில் பேராசிரியர்களுடைய வேலை நிறுத்தமானது மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ரங்கபாண்டி.